ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, எப்பயுமே எனக்கு வந்து இந்த பலாப்பழம் சீசனில் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு 6 முறை கிட்ட எனக்கு இந்த மாதிரி பழங்கள்லாம் கொடுப்பாங்க. அவங்க வந்து எனக்கு ரொம்ப நெருங்கினவங்க, தெரிஞ்சவங்க. அவங்க வீட்டில் அறுப்பாங்க, அதனால் பழுக்க வச்ச பிறகு எனக்கு கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பெரிய பழம். நேற்று வீட்டுக்கு கொண்டு வந்தாங்களாம். அடுத்து அவங்க தோட்டத்துலேருந்து பழுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாதி எடுத்துக்கிட்டாங்க. இந்த பாதி எனக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை வந்து நான் வந்து பாதியாக கட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து அதில் ஒரு பீஸ் இதில் கட் பண்ணேன். அதில் கட் பண்ணி தான் இந்த மாதிரி சோளை எடுத்திருக்கேன். பலாப்பழ சோளை நல்லா கலராக இருக்குது, நல்லா பழுத்துருச்சு, நல்லா இனிப்பாகவும் இருக்குது சாப்பிட்றதுக்கு. இந்த பாருங்கள், இவ்வளோ சோளை எடுத்திருக்கேன். அதேமாதிரி அதில் ஒன்று ரெண்டு கொட்டைகள்லாம் டக்குன்னு உதிர்ந்துருச்சு, அதையும் இதில் எடுத்திருக்கேன். இவங்க வந்து எனக்கு எப்பயுமே வந்து ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்போட வீட்டில் அர்த்தாப்பெல்லாம் எனக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இவங்களோட எங்களுக்கு இருக்குது. எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க வீட்டில் கிடைக்கிறப்பெல்லாம் எங்களுக்கும் அவங்க மொதல் ஆளுனா எங்களுக்கு ரெண்டாவது ஆளாங்க. இந்த பாருங்கள், ஈஸியாக வந்துடுது. ஆனால் இந்த பாருங்க, நல்ல ஒரு உறவுமுறைன்னே சொல்லலாம். எதையும் வந்து எங்கிட்ட எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்ககிட்ட இருக்கிறத வந்து எங்களுக்கு இஷ்டத்தோட கொடுக்குற ஒரு நல்ல ஒரு அக்கான்னு சொல்லலாம். அப்படி ஒரு நல்ல ஒரு பாசத்தோட அவங்க வீட்டில் எப்போ அறுத்தாலுமே அது பழுக்க வச்ச உடனே பழுத்த பருவ கொண்டு வந்து சின்னதாக இருந்தால் முழுசாகவே கொடுத்துருவாங்க. இது வந்து பெருசு, எங்களுக்கும் யூஸ் ஆகாது, அவங்களுக்கும் இவ்வளோ பெரிய பழம் யூஸ் ஆகாது. அதனால தான் இதை அவங்க பாதி எடுத்துக்கிட்டு எனக்கு பாதி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உறவு முறைகள் வந்து இந்த காலத்தில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், கடினம். ஆனால் இதை நம்ம வந்து தக்க வச்சுக்கணும். நல்ல ஒரு அன்போடையும் பாசத்தோடையும் இருந்து தக்க வச்சுக்கணும். அப்போ தான் இது வந்து நல்லாயிருக்கும் இந்த உறவு முறை. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது இதில். இது இந்த அரை பழமாக இருந்தாலும் முழுசாக எடை போட்டு பார்த்தேன். குறைஞ்சது வந்து ஒரு 4.5 கிலோக்கு மேலே இருந்தது இந்த பழத்தோட வெயிட்டு. 4.5 கிலோ இருந்தது அரை பழம்.
இதை வந்து தேங்காய் எண்ணெய் கையில் ஊற்றி எடுத்தாக்கா கொஞ்சம் நல்லா கையிலெல்லாம் ஒட்டாமல் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் கூட அப்படி தான் நினச்சேன். ஆனால் நான் அதை எதுவுமே பயன்படுத்தலை. சும்மாவே சாதாரணமாக கத்தியில் வெட்டிட்டு கையை நல்லா இது பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துட்டேன். ஈஸியாக தான் வருது, ரொம்ப கையிலலாம் ஒட்டலை. அது ஒட்டுறதுக்கு காரணம் என்னென்னா, அது பழம் பழுக்காமல் ஒரு பாலோடையே இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் தான் வந்து அந்த கையில் வந்து ஒரு தோற்பு மாதிரி கையில் ஒட்டிக்கிடணும்னு நினைக்கிறேன். இது வந்து நல்லா பழம் பழுத்திருக்கு, அதனால் இந்த பிரச்சனைலாம் இல்லை. ஈஸியாக இப்போ போய் கை கழுவிட்டா கூட அழகாக கை க்ளீன் ஆகிடும். பாருங்க, எடுத்துட்டோம் ஓரளவுக்கு. அப்பன் சொரியன் ஆத்தா சடச்சி அவன் பிள்ளைகளோ சக்கரை கட்டி என்று அழைப்பார்கள். அந்த பழம் தான் இந்த பழம். இந்த பழத்தின் பேர் தான் பலாப்பழம். சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குது, உண்மையிலே நல்ல ஒரு இனிப்பாக இருக்குது. இந்த பாருங்க, ஓரளவுக்கு எடுத்துட்டேன். இது அரை பழத்தில் உள்ளது. இன்னும் ஒரு 10 கிட்ட நான் ஃபஸ்ட்டு வெட்டினோனுமே எடுத்து சாப்பிட்டாச்சு, 10 பழத்துக்கிட்ட. அதுக்கப்புறம் தான் ஒரு சின்ன வீடியோ போடணும்னு தோணுச்சு, அதனால தான் வெட்டி காமிச்சேன். சீக்கிரம் அந்த பாருங்க, இன்னும் இதில் பாதி மீதி இருக்குது. இது வந்து அப்புறமோ இல்லை தெரிஞ்சவங்க யாருக்காவது கொடுக்கணும், அதுக்காக வச்சிருக்கேன். நல்லா இனிப்பாக ஃபுல்லாக பியூர் இனிப்பாக நல்லா இருந்தது. இந்த பாருங்க, நல்லா இருக்கு. இந்த வீடியோ மூலம் பலாப்பழம் கொடுத்த அந்த அக்காவுக்கு என்னுடைய நன்றிகளை வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.